வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். நிர்மலா சீதாராமன் என்ன கடவுளா, அவங்க சொன்னா எல்லாத்தையும் கேட்டுறணுமா அப்படின்னுட்டு மிக ஆவேசமாக பேசியிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை அமைச்சர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு PK Sekarbabu அவர்கள். இதை தாண்டி நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு பேசியிருக்கக்கூடிய பொய்களும் புரட்டுகளும் தமிழ்நாடை இந்தியாவிலிருந்து தனித்து நகர்த்தி தமிழர்களை விரோதிகளாக மாற்ற வேண்டும் என்கிற மிக மோசமான உள்நோக்கத்தோடு ஒரு வேலை நடந்திருக்கிறதோ, திட்டமிட்டு இந்த வேலையை செய்திருக்கிறார்களோ என்கிற விவாதம் இன்றைக்கு வந்திருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டில் ராமர் கோயில் தொடர்பான விஷயங்களை டிவியில் பார்க்கறதுக்கு தடை விதித்திருக்கிறார்கள் என்று ஒரு நாட்டினுடைய ஒன்றிய அமைச்சர் எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் தரவுகளும் இல்லாமல் பச்சையாக உண்மைக்கு மாறாக பேசியிருக்கிறார். பொய் சொன்னார் அப்படின்னா அது வந்து பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது, அன்பார்லிமெண்ட்ரிம்பாங்க. இப்படி புழுகி இருக்கிறார், அவர் உருட்டி இருக்கிறார் என்று திரு PK Sekarbabu அவர்கள் நிர்மலாவினுடைய புரட்டும் உருட்டும் என்று ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். உருட்டும் புரட்டும்னா கடுமையான வார்த்தையாங்கிறது தனி. நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்து விரோத ஆட்சி என்கிற வழக்கமான பொய்யை, ஆனால் இந்த முறை அவர் செய்திருக்கக்கூடிய எந்த நாளில் செய்திருக்கிறார், அது எவ்வளவு சென்சிட்டிவானது அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது உண்மையிலேயே நமக்கு பதற்றம் தொற்றிக்கொள்கிறது. நிர்மலா சீதாராமன் என்ன கடவுளா, இங்கே எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் அவர் பேச முடியாது என்று கொந்தளித்ததற்கான காரணம் என்ன, இதற்கு பின்னால் தினமலர் ஏன் வந்து சேர்ந்தது என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. இன்றைக்கு காலை ஒரு செய்தி, பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னா, தினமலர் அப்படின்னு ஒரு நாளேடு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, காலையில அவங்க மட்டும் அந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ராமரின் பெயரால் கோயில்களில் சிறப்பு பூஜை செய்ய தடை அப்படின்றது தான் நியூஸ் ஹெட்லைன்ஸாக அது வருகிறது. அந்த தடை அப்படிங்கிற அந்த நியூஸை எல்லாரும் எடுக்கிறாங்க. நம்ம பார்க்குறோம், தடை, கோவில்களில் நாளை சிறப்பு பூஜைக்கு தமிழக அரசு ராமர் பெயரில் அன்னதானம் வழங்கவும் முடியாது அப்படின்னு போடுறாங்க. அரசுக்கு உரிமை இல்லை, உடனே அமலுக்கு வந்தது வாய்மொழி உத்தரவு அப்படின்லாம் பரப்புறாங்க. இது எங்கேருந்து இந்த நியூஸ் வந்துச்சு, எதன் காரணம், யார் சொன்னா, என்ன சோர்ஸ், எதையும் சொல்ல வேண்டாம்னு ஆப்வியஸாக அவங்க கிளைம் பண்ணலாம். இந்த செய்தி வந்ததும் தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக மாறுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு அத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞரணி மாநாட்டில் கொண்டு போய் அங்கே சேலத்தில் அத்தனை பேர் உள்ள இருக்கிறாங்க. இந்த சூழலில் இப்படியான ஒரு செய்தி அப்படிங்கிறது வெளியாகிறது. இது வெளியானது தமிழ்நாட்டில் தினமலர் அவங்க வழக்கமாக அப்படி எழுதுறாங்களா இல்லையா? ஏன்னா இது வந்து நீங்கள் எந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியும்னா அவங்க அப்படி தான் எழுதுவாங்கன்னு விட்டுற முடியாது. இதுக்கு ஆதாரங்கள் இல்லைன்னா இந்தியா முழுக்க ஹிந்து விரோத அரசாக திமுக இருக்கிறது என்பதை தாண்டி தமிழ்நாட்டில் இதுக்கு கொந்தளிப்பே வரலையா, இந்துக்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டதா, இந்துக்களுக்கு உரிமையே இல்லையான்னு இவங்க அத்தனை பேரும் கூவி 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 வழக்கம் போல இது சனாதன எதிர்ப்புன்னு கொண்டு போய் நிறுத்துறதுக்கான ஒரு திட்டத்தோடு இது நடந்திருக்கிறதோ என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இதை நிர்மலா சீதாராமன் அவர்கள் எடுத்து ட்வீட் போடுறாங்க. தினமலர் அவங்க பேசுறாங்க, அவங்க போச்சு, அது தனி, அவங்க ஒரு பேப்பரு, அது மேலே அரசு நடவடிக்கை எடுக்குதாங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். இதை யார் கையில் எடுக்கிறா அப்படின்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கையில் எடுத்துட்டு அந்த அம்மா சொன்ன விஷயங்கள் என்பது தான் நமக்கு இன்னும் அதனுடைய தீவிரத்தன்மையை கூட்டுது. பாருங்க, TN government has banned வாட்சிங் the live telecast of Ayodhya Ram Mandir programme on 22nd January 2024. அதாவது நீங்க டிவியில கூட ராமர் கோயில் விழாவை பார்க்க முடியாமல் உங்களுக்கு திமுக அரசு தடை விதித்திருக்கிறது அப்படின்னு ஒரு அபாண்டமான ட்வீட்டை போடுறாங்க. That in TN, இது நல்லா கவனிக்கணும். டிவியில் பார்க்கறதுக்கு எப்படி தடை விதிக்க முடியும்? அந்த சேனலை முடக்கிறதுக்கான அதிகாரம், ஒரு சேனலை கம்ப்ளீட்டாக காலி பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் எல்லாம் மத்திய அரசுக்கு, மோடி அரசுக்கு தான் இருக்கிறதே தவிர ஒரு சேனலே ஒளிபரப்ப முடியாமல் தடை விதிப்பது அப்படிங்கிறது. நீங்கள் சமீபத்தில் தடை விதிச்சிங்களே, ஞாபகம் இல்லையா? இடியை வீட்டுக்கு ரைடு அனுப்புன்னு சொல்லி பெண் அதிகாரிகளிடம் அத்துமீறி ஆபாசமாக வீடியோ காலில் பேசின உங்கள் பாஜகவினுடைய முன்னாள் எம்பி கிரித் சோமையா என்கிறவனுடைய அந்த ஆபாச வீடியோக்களை வெளியிட்ட சேனலை நீங்கள் முடக்கலை. அந்த மாதிரியான அதிகாரம்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது. இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரின்னு நீங்கள் தான் வச்சுருக்கிறீங்க. ஒன்று. ரெண்டாவது, இருக்கிற அத்தனை சேனலும் அதை யூடியூப்ல லைவ் போட போகிறாங்க, டிவிலே நேரடியாக போட போகிறாங்க. நாளைக்கு காலையில் 7 மணிலேருந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை நியூஸ் சேனலும் அதை லைவ்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு நியூஸ் சேனலையும் ஒரே நேரத்தில் உங்களால் முடக்க முடியுமாங்கிற கேள்வி இருக்குது. உங்கள் வாதப்படியே நம்ம வந்தாலும் கூட அதற்கான கம்ப்ளீட் அதிகாரம் அரசுக்கு கிடையாது. இந்த குறைஞ்சபட்ச புரிதல் அல்லது அறிவு என்பதை அவர் ஏன் யோசிக்கவில்லைங்கிற கேள்வி இருக்கு. ரெண்டாவது வராங்க பாருங்க, தமிழ்நாட்டில் 200க்கும் மேற்பட்ட ராமர் கோயில் இருக்கு. ஆனால் இதில் இந்து சமய அறநிலைத்துறை ராமர் கோயில்களில் நாளை பூஜை செய்யக்கூடாது, பஜனை செய்யக்கூடாது, பிரசாதம் கொடுக்கக்கூடாது, அன்னதானம் கொடுக்கக்கூடாது, ராமருடைய பெயரில் இது எதையும் செய்யக்கூடாது என்று நாளைக்கு சொல்லி இருக்கிறது அறநிலையத்துறைன்னு அடுத்த கட்டமாக தூக்கி போடுறாங்க. அந்த பூஜை, பஜனை, அன்னதானம் இதெல்லாம் குறைஞ்சபட்சம் எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல இருக்க ஒரு கட்சியால் முதல்ல தடுக்க முடியுமா? முதலமைச்சர் ஏத்திஸ்டாவே கடவுள் நம்பிக்கை இல்லாதவராக இருந்தாலும் கூட இப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா? நல்லா நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியது நிர்மலா சீதாராமனுக்கு, ஆடு கோழி வெட்டுவதற்கு தடை விதித்து மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த ஊர் இது. அப்படி வந்ததற்கு எத்தகைய பதிலடியை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா வாங்கினார் அப்படிங்கிறத கடந்த காலத்தினுடைய வரலாறிலிருந்து பார்த்து அதற்கு பிறகு அவரே அதை வாபஸ் வாங்கினார். அந்த தேர்தலில் விழுந்த மிக மோசமான ஒரு அடிக்கு பிறகு திருத்தி கொண்டார். நல்லா கவனிங்க, அப்படிப்பட்ட வரலாறு அருகாமையில் இருக்கும்போது எந்த அரசாவது அதை செய்யுமா? அப்ப இது அபாண்டமான பொய் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுக்கு அடுத்த கட்டம் நம்ம பார்க்க வேண்டியது, police are stopping privately held temples. அதாவது temples are also from organising events. அதாவது நீங்கள் வந்து இப்போ அறநிலைத்துறைக்கு கீழே சில கோவில்கள் இருக்குது. அது போக இவங்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட்டாக கோயிலெல்லாம் வச்சு வசூலை போட்டு தனியாக ட்ரஸ்ட்டுங்கிற பேரில் ஒரு கோஷ்டி ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கே சமீபத்தில் சில இடங்கத்துலலாம் அப்படி தகராறு வந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த இஸ்கான் மாதிரியான டெம்பிள்ஸோ அல்லது நம்ம ஜக்கி இவரை மாதிரிலாம் அதெல்லாம் ப்ரைவேட் டெம்பிள் தானே, அது டெம்பிள் கணக்குலையும் வராது, இந்த கணக்குலையும் வராதுன்னு இங்கே ரெக்ரேஷன்லேயும் அவங்கெல்லாம் வச்சு வசூல் போடுவாங்க இல்லையா? இதில் கூட ராமர் கோயிலை தொடர்பானதை வைக்கக்கூடாது என்று இன்றைக்கு மிரட்டப்படுகிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு அந்த அம்மா வந்துருச்சு. They are threatening organisers that they will rip off pandals. நீங்கள் பந்தல் போட்டால் பந்தக்காலை பிடுங்கி நாங்கள் விட வீசுவோம். ராமர் நிகழ்ச்சியை நீ பார்க்குறியான்னு போலீஸ் போய் ப்ரைவேட் கோயில் வச்சுருக்கிறவங்களெல்லாம் மிரட்டுறாங்களாம், வேற வேலை இல்லாமல். Strongly condemn this anti Hindu hateful action. இந்த இந்து விரோத, கரெக்டாக வந்துருச்சா, இந்த ஹிந்து விரோத நடவடிக்கைகளை நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னுட்டு இந்து வெறுப்பு அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வருது. இதோட நிற்கலை. அடுத்தது இப்போ இந்த மாதிரி இங்கிலீஷில் ட்வீட்டு போட்டுச்சு, வடக்க போய் சேரணும் இல்லை, அவங்க கட்சிக்காரங்களே பல பேர் இருப்பாங்க, ஐடிவிங்க வந்து எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் அது புரியாது. புரியாது இந்த சென்ஸ் எல்லாராலையும் அதை உள்வாங்கிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், ஹிந்தியில் போடணும். மேடம் அடுத்து ஹிந்தியில் பண்ணது தான் இதை விட விஷமத்தனமான பிரச்சாரம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி ஹிந்தியில் போட்டிருக்காங்க, அதை வந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த ஃபோட்டோஸை பார்த்துட்ருக்குறோம். ஹார்ட் பிரேக்கிங், மனம் உடஞ்சி போச்சு. இங்கே தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இதெல்லாம், அந்த அநியாயத்தை அக்கிரமத்தை பார்க்கும்போது எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் படபடன்னு வர்றது, மனசு அப்படியே வலிச்சு வெந்து நொந்து போயிட்டேன் அப்படின்னுட்டு ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பஜனை செய்வதற்கு இந்த அரசு அனுமதிக்காமல் மக்களை போய் தடுத்து மிரட்டுகிறார்கள் அப்படிங்கிற ரவுடிசம் பண்றாங்க. அதாவது ஏழைகளுக்கு அன்னதானம், வயிறு பசிச்சிருக்கக்கூடியவங்களுக்கு சோறு போடக்கூடாதுன்னு எங்களை மிரட்டுறாங்க. ராமர் கோயில் திறக்கிறதுக்காக போய் எல்லாருக்கும் ஸ்வீட்டு, இவங்க லட்டு கொடுக்குறாங்களோ அல்வா கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், அதை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு போலீஸ் தடுக்குதான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா celebrating or while all they want to see is honourable prime minister consecrating Lord Ram in Ayodhya. அயோத்தியாவில் ராமர் சிலை நிறுவும் போது இதெல்லாம் நாங்கள் பண்ணணும்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சோறு போடணும், லட்டு கொடுக்கணும், நாங்களே டான்ஸ் ஆடி ஆடி பாடி பஜனை பண்ணணும், பஜனைக்கு அனுமதிக்காத ஒரு அரசு இங்கே இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டுட்டு அடுத்து ஒரு பிட்டை போட்டாங்க பாருங்க. Cable TV operator have been told that there is a possibility of power cut during the live telecast. Live போடும்போது நாங்கள் பவரை கட் பண்ணிடுவோம்னு கேபிள் டிவிக்காரங்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒரு கதையை சொல்லி, இது அடுத்த மெயினே அதுதான். இதை செய்வது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக அலையன்ஸ், இவர்கள் இந்து விரோதிகள். வந்துருச்சா பாயிண்ட். ஹிந்தியில் எதுக்கு போடுறாங்க? இந்தியா கூட்டணியை திட்டணும். அப்பதான் வந்து வடக்க நார்த்தில் ஓட்டு விழக்கூடாதுன்னா அவங்க இந்து விரோதின்னு சொல்லணும். எனவே நார்த்தில் டிஎம்கே தெரியுமா தெரியாதான்னு நமக்கு தெரியல. ஆனால் அவங்க ஜி அங்கெல்லாம் போய் பேசிகிட்டு இருக்காப்புல. அங்கே இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி அந்த கட்சியோட சேர்ந்த திமுக இந்து விரோதியாக இன்றைக்கு ராமர் கோயிலை பார்க்கக்கூடாதுன்னு கேபிள் டிவியில் நாங்கள் பவரை கட் பண்ணிடுவோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பவரை கட் பண்ணணும்னா ஈபிக்காரங்க கிட்ட சொல்லணும், கட் பண்ணுவோங்கிறதுக்கு கேபிள்காரன்ட்ட சொல்லணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. கேபிள் டிவிக்கும் பவர் வீட்டுக்கு கரண்ட்டை கட் பண்ணுறதுக்கும் என்ன சம்பந்தம்? அப்போ யூபிஎஸ் இருக்கிறவங்கலாம் வீட்டில் பார்க்க முடியாதா? ஜென்ரேட்டர் வச்சுருக்கிறவங்கலாம் பார்க்க முடியாதா? அதெல்லாம் அவங்க லாஜிக்காக அப்படி சொல்லி, அது லாஜிக்னு நினச்சி சொல்லியிருக்காங்க ஆச்சுங்களா. அடுத்தது தமிழ்நாடு கவர்மெண்ட் பேன் பண்ணிடுச்சு அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டு, ஏற்கனவே நம்ம மேலே பார்த்தது அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்தது ஹிந்தியில் அதை போடுறாங்க, அப்போ தான் அந்த வடக்க போகும் அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறாங்க, என்ன காரணம்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று சொல்லி திமுக ராமர் கோயில் விவகாரத்தை முடக்குகிறது, யாரும் பார்க்காமல் தடுக்கிறது, இதை உடனடியாக நாங்கள் கண்டிக்கிறோம் அப்படின்னுட்டு பொங்கி எழுந்து ஆன்டி ஹிந்து அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்களா? இதுதான் பிரச்சனையாகுது. இப்போ வடக்க இருக்கிறவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. ஒரு விஷயம் இப்படி ஒரு கிளைம் வருது அப்படின்னா என்ன பண்ணணும்? ரெண்டு தரப்பையும் கேட்கணும். அது எந்த செய்தியாக இருந்தாலும் சரி, அவங்க குற்றச்சாட்டு வச்ச உடனே குற்றச்சாட்டுங்கிறதா தான் நீங்கள் நியூஸ் ஆரம்ப கட்டத்தில். ஏன்னா நீ அந்த தரப்பு கேட்கலன்னா ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு, நீங்கள் நியூஸ் போடலாம். என்ன போட்டுட்டாங்க நம்ம ஆட்கள்? தடையே பண்ணிட்டாங்கன்னு நியூஸ் போட்டாச்சு. நியூஸ் 18 என்னன்னு அவங்க போட்டிருக்கக்கூடிய நியூஸ் நம்ம பார்க்குறோம். Tamil Nadu government has got banned வாட்சிங் the live telecast, tweets finance minister, HRNC official issue clarification அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போகிறாங்க. முதல்ல அந்த நியூஸ் போடப்பட்டு இந்த அம்மா தடையே பண்ணிட்டாங்கன்னு போட்டதை போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ்க்கு ஃபோன் அடிச்சு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லைங்க, செக்ரட்டரியேட்டில் கேட்டால் அப்படி சொல்லலை, அறநிலைத்துறையில் அப்படி இல்லைன்ட்டாங்க, இது வந்து உண்மை நியூஸ் கிடையாது, அரசு தரப்பில் மறுத்துட்டாங்க, அப்படியெல்லாம் நாங்கள் இஷ்யூ பண்ணலன்ட்டாங்கன்ன உடனே இந்த நியூஸை அப்படியே டெலீட் பண்ணுறாங்க. நம்ம ஆக்சுவலாக அந்த இதை தான் பார்க்குறோம். அதனுடைய கிளாரிஃபிகேஷன் அதை ரிப்போர்ட் பண்ணவர் சொல்கிறாரு, அப்படியெல்லாம் பெர்மிஷன் கொடுக்கல, இது வந்து உள்நோக்கத்தோடு சொல்லப்பட்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன் உள்ளுக்குள் இங்கே இருக்கக்கூடிய அரசின் மீதும் இந்த தமிழ்நாட்டின் மீதும் இந்த மக்களின் மீதும் இவர்கள் ராமர் விரோதிகள் என்று சொல்வதற்காக இப்படிப்பட்ட வேலையை குறுக்க நெருக்க ஓட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து அந்த ஃபர்தர் ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்குறோம் நியூஸ் 18ஓடது. இப்போ இதற்கு பிறகு இந்த அம்மா இதோடு நின்னாங்களா அப்படின்னா சேகர் பாபு அப்படிங்கிற அவர் தரப்பில் தான் தெளிவாக சொல்லணும், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவோட அந்த மீட்டிங்கில் இருக்கிறாங்க ஒன்று. இதுக்கு அடுத்தது சேகர் பாபு என்ன பண்ணுறாரு, அவசர அவசரமாக வந்து இதை மறுக்கிறாரு. சேலத்தில் இன்றைக்கு நடைபெறக்கூடிய மாநாட்டை திசை திருப்புவதற்காக திட்டமிட்ட வதந்தி, ராமர் பெயரில் பூசை செய்யவோ அன்னதானம் வழங்கவோ பிரசாதம் வழங்கவோ எந்த தடையும் பக்தர்களுக்கு விதிக்கவில்லை, முற்றிலும் உண்மைக்கு புறம்பான உள்நோக்கம் கொண்ட பொய் செய்தியை உயர்ந்த பதவியில் இருக்கும் திருமதி நிர்மலா சீதாராமன் பரப்புவது வருத்தத்துக்குரியதுன்னு ஒரு வந்து ஒரு ஒரு போஸ்ட்டாக போடுறாரு. அந்த போஸ்ட்டை நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இதுவே ஆரம்பத்தில் பார்க்கும்போது நமக்கு என்னென்னா, என்ன கண்டிக்கலை, உங்கள் அரசை கவிழ்ப்பதற்கான வேலையும் நீங்கள் செய்யாத ஒரு ஃபேக் நியூஸை வரப்பிருக்கிறாங்கன்னா குறைஞ்சபட்சம் கண்டனம் வந்திருக்கணுங்கிற விஷயம் வந்துச்சு. தினமலர் மேலே ஃபேக் நியூஸ் போட்டதுக்கு கேஸ் போடுவோன்னு ஏதாவது வரும்னு பார்த்தா அதையும் காணாம். அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க? அப்போ உண்மையிலே நீங்கள் சொல்லிட்டீங்களான்னு இப்போ ஒரு சந்தேகத்தை அவங்க ஒரு அக்கண்ணா வைப்பாங்கல்ல, அதுக்கு ஏன் அலோவ் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. சொல்லியிருந்தா ஒன்று சொல்லிட்டோம்னு கிராண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா கடுமையாக அதுக்கான எதிர்விளைவை ஆற்றுங்க அப்படிங்கிற விஷயம். இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வந்து, அதாவது சேகர் பாபு இந்த ப்ரெஸ் ரிலீஸை கொடுத்து அதற்கு பிறகு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் கழித்து ஆங்கிலத்தில் கொடுக்கும்போது கண்டனம்ங்கிற வார்த்தையில தான் அந்த ப்ரெஸ் ரிலீஸே தொடங்குது. ஸ்ட்ராங்லி கண்டம் அப்படின்னு தான் அவர் இந்த இதை ஆரம்பிச்சு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இதை சொல்லியிருக்கக்கூடியது தவறானது அப்படிங்கிற இடத்துக்கு வராரு சேகர் பாபு.
மத்திய அமைச்சர் என்ன, அவர் சொல்வதெல்லாம் உண்மை என்று ஏற்றுக்கொள்வதற்கு அவர் என்ன கடவுளா? விசாரித்து இருக்கின்ற உண்மையை போட வேண்டும். ஒருவர் ஒரு கூற்றை சொல்லுகின்ற பொழுது அதற்கு ஆதாரங்களை கையிலே வைத்துக் கொண்டு பேச வேண்டும். எந்த ஆதாரத்தோடு அவர் திருக்கோயிலே நடைபெறுகின்ற நாளைக்கு ராமர் கோயில் திறப்பு விழா அயோத்தியிலே நடைபெறுகின்ற அந்த நாளிலே திருக்கோயில்களிலே தரிசனத்திற்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்பதை எந்த ஆதாரத்தோடு சொல்லுகிறார்? எங்கு உணவு வழங்குவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முறையாக உணவு பாதுகாப்புக்கு உண்டான அனுமதியை பெற்று அவர்கள் உணவு வழங்குவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதே போல் நாளைய தினம் அனைத்து திருக்கோயில்களிலும் இறைவனை வழிபடுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை.
சேகர்பாபு இதற்கு மறுப்பு கொடுத்து அதற்கு பிறகு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கழிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு ஏஎன்ஐன்னு ஒரு நியூஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இன்னைக்கு இப்போ டிடின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, தூர்தர்ஷனு, அதுதான் அரசு சேனலா இல்லை இது அரசு சேனலான்னு தெரியல. அந்த அளவுக்கு மோடியினுடைய மவுத் பீஸாக இன்றைக்கு மாறி போய் இருக்கக்கூடியது தான் ஏஎன்ஐ. இந்த ஏஎன்ஐ என்ன பண்ணுதுன்னா, சேகர்பாபு இல்லைன்னு மறுத்து ஒரு மணி நேரம் கழிச்சு நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ட்வீட்டை இவங்க நியூஸ் ஆக்குறாங்களாம். இந்த மாதிரி தடுத்துட்டாங்க, எவ்வளோ பெரிய மோசமான விஷயம் நடக்குது அப்படின்னு அவங்க அதை ட்வீட் போட்டு மாற்றுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். நல்லா பார்க்கணும். 2:24க்கு இது வருது. சேகர்பாபுவோட கண்டம்னேஷன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதற்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே தமிழ்லேயே மறுத்து அறிக்கையை கொடுத்துட்டாரு. ஒருவேளை தமிழ் ஏஎன்ஐல இருக்கிறவங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னா யாராச்சும் கொடுத்து பார்த்துருந்துருக்கலாம், இல்லைன்னா இங்கிலீஷ் வர வரைக்கும் வெயிட் பண்ணிருக்கலாம். அது கூட இதுக்கு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்துருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ தெரிந்தே திட்டமிட்டே இதை நீங்கள் பரப்புகிறீர்களாங்கிறது தான். சேகர் பாபுவோட இந்த அறிக்கைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் ட்விட்டர்லேயே போய் சண்டை போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இன்னும் கவனிக்க வேண்டியது. இப்போ அதை பார்க்குறோம். திரு சேகர் பாபு அவர்களே, உங்கள் ட்வீட்டுக்கு பதில் கொடுக்கும் வகையில் தரவுடன் ஆதாரத்துடன் மக்கள் எடுத்து காட்டுகிறார்கள். எந்த மக்கள் வந்தாங்க, என்னத்தை எடுத்து காட்டினாங்க, எங்க சொன்னாங்க? நீங்க ட்வீட்டை போட்டுட்டு மக்கள்கிட்ட ஆதாரம் இருக்குங்கிறது குறைஞ்சபட்சமாக ஒரு அமைச்சர், பொறுப்பில் உள்ள அமைச்சர் பேசக்கூடிய பேச்சா இதுங்கிற கேள்வி இருக்கு. ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நான் நிரூபிக்கிறேன், சவால் விடுறேன்னு ஏதாவது சொல்லான்னா மக்கள் ஆதாரத்தோட போடுறாங்க பார்த்துக்குங்கன்னா அப்புறம் நீங்க எதுக்கு சொன்னீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்துக்கள் வழிபாட்டு முறையில் மாற்றி மாற்றி இடையூறுகளை ஏற்படுத்துவதை தமிழ்நாடு முழுவதிலிருந்தும் வரும் செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமை உங்களுடையது. நம்ம என்னத்தை கேட்டால் இந்த அம்மா என்னத்தை சொல்கிறாங்க, நமக்கு உண்மையிலே ஒன்றும் புரியல. நம்ம ஒன்று கேட்டால் நம்மளை அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில்பாங்களா, அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க இந்துக்களினுடைய பக்தி முறையில் அவங்க வழிபடுவதை தவிர்ப்பதற்கு இடையூறு வருகிறது. இதுவும் நீங்கள் சொன்ன ராமர் கோயிலை பார்க்கறதுக்கு தடை விதிச்சிட்டாங்கிறது ஒன்றா மேடம் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா அந்த அம்மா ஒரு நாளும் பதில் சொல்ல போகிறது இல்லை. அமைச்சர் இதை மறுத்த பிறகு இன்னைக்கு வர இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணாமல் இந்த அம்மையார் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இது திட்டமிட்டு பாஜக ஒரு டூல் கிட்டாக மாற்றி ஃபேக் நியூஸை பரப்பி இங்கே ஆளக்கூடிய ஆட்சிக்கு தொல்லை கொடுங்கள் என்கிற உள்நோக்கத்தோடு கொடுத்திருக்கக்கூடிய அசைன்மெண்ட்டோ என்கிற எண்ணம் வருகிறது. கிட்டத்தட்ட அது உண்மைன்னு தான் அம்மையார் சொல்லியிருக்கிறார். இதோட நிறுத்தலை. அதாவது உங்க மேல வர கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்க வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னா உங்க மேல நிதித்துறையில 1000 கம்ப்ளைண்ட் இருக்குதே. அதானிக்கு ஊர் காசெல்லாம் எடுத்து கொடுத்து எல்ஐசியில இருந்து எஸ்பிஐல இருந்து போனது வந்தது அத்தனையும் தூக்கி குஜராத்திகளுக்கு கடன் கொடுத்து அதானியை தூக்கி இந்த லெவலில் கொண்டு போனதெல்லாம் நீங்க தான் காரணம்னு உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கே. அதானியினுடைய ஊழல்கள், முறைகேடுகள், அது சார்ந்த விஷயங்கள் வரும்போது செபி என்கிற அமைப்பு அதானியினுடைய தொங்கு சதையாக மாறி போய்விட்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு உங்க அமைப்புக்கு இருக்கே. உங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி அது சார்ந்த விஷயங்களில் பட்ஜெட்ல டிரான்ஸ்பரன்சி இல்லைன்னு நித்தி ஆயோக்கினுடைய தலைவராக இருக்கிறவர் ஓப்பன் கான்ஃபரன்ஸ்ல ஒரு டேபிள் ஹாலுக்குள்ள பேசி அது இப்போ வெளியில வந்து அதை பயந்து போய் நீங்க முடக்கி வச்சிட்டீங்களே அந்த வீடியோவை. நித்தி ஆயோக்கினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஃபார்மர் IAS officer BVR Subramaniam சொன்னார்ல, அரசினுடைய பட்ஜெட் எல்லாம் வெளியில டிரான்ஸ்பரண்டா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஹிண்டன்பர்க் அதை கையில் எடுத்தாங்கன்னா இவங்க எவ்வளவு கோல்மால் பண்றாங்கன்னு வெளியில தெரியும்னு இப்ப அதிகாரியாக இருக்கக்கூடிய, இதற்கு முன்னால் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் ஆஃபீஸராக இருந்த செக்ரட்டரியாக ஜாயின்ட் செக்ரட்டரி கேடரில் இருந்த இன்னைக்கு நித்தி ஆயோக் சிஇஓவாக இருக்கிறவர் உங்கள் டிபார்ட்மெண்ட் பற்றி சொன்னார். அதை பற்றி வர கம்ப்ளைண்ட் எல்லாம் நீங்கள் அட்ரஸ் பண்ணிட்டீங்களா? உங்களுக்கு ஏன் அறநிலைத்துறை மேலே வர கம்ப்ளைண்ட்ல மட்டும் இவ்வளவு கண்ணா இருக்குங்கிற கேள்வி நமக்கு வரணும் இல்லையா? இதை தாண்டி நிதித்துறையில் எத்தனை எத்தனை பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசலாமா? எப்படி நீங்கள் 19, 20, 25 கோடி வரைக்கும் ஒரு கிலோமீட்டருக்கு அலாட் பண்ண ஹைவேஸ் ஃபண்டில் அதை விட பல மடங்கு கூட்டி 200 கோடி 250 கோடி வரைக்கும் எப்படி கொடுத்தீங்க? இதில் இந்த பாரத் மாலா டெண்டர்லாம் இல்லை, அதை எடுத்து ரோடு போகிறதுக்கு எடுத்து சாங்ஷன் பண்ணி 7.5 லட்சம் கோடி ஊழல்னு உங்கள் மினிஸ்ட்ரி தானே சாங்ஷன் பண்ணுச்சு. குறைஞ்சபட்ச புரிதல் வேண்டாமாங்கிற கேள்வி வரும் இல்லை? அப்படின்லாம் பல கேள்விகள் உங்களை நோக்கி கேட்கலாம். இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும்னு ஒட்டு மொத்தமாக சொல்கிறதுக்கும் நீங்கள் வச்ச ஒரு குற்றச்சாட்டும் ரெண்டும் வேற வேற அப்படின்னா அம்மையார் அப்படி தான் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ சேகர் பாபு அவர்கள் சொன்ன உருட்டு புரட்டுங்கிறது வந்துருச்சா? அடுத்து வராங்க பாருங்க. மேலும் சின்ன சின்ன தனியார் கோவிலில் நடக்கும் ஏற்பாடுகளிலும் காவல்துறையினர் அங்கே இருந்து அனாவசிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு விஷயம் நடக்குதுங்க, போலீஸ் ஒரு கூட்டம் கூடி பேசுறாங்க இல்லை ஏதாவது பண்றாங்க அப்படின்னா அங்கே போலீஸ்காரர்கள் இருப்பது யாருக்கு பிரச்சனை, யாருக்கு தொல்லை தர்றதா மாறும்? நம்ம பேசக்கூடியது அரசுக்கு எதிராக இருந்தால் நீங்கள் பயப்படணும். சட்டவிரோதமாக ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணீங்க அப்படின்னா பயப்படணும். நீங்கள் கும்பலாக கூடி சாமியை கும்பிட்டுட்டு ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா ராமாங்கிறதுங்க ரொம்ப பெருசாக சொல்ல மாட்டாங்க. முருகரோ இல்லை திருமாலோ அந்த லெவலுக்கு இருக்கிறது கூட ராமர் இங்கே கிடையாது. பட் நீங்கள் நாளைக்கு ராமநவமிங்கிறதால சரி சொல்லிட்டு போகலாம், நாளைக்கு ராமநவமி கிடையாது, ராமருக்கு பிரதிஷ்டை பண்ணுறதுல ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு போக போகிறீங்க. அங்கே ஒரு போலீஸ் இருந்து உங்களை பார்த்துக்கிட்டா என்ன பிரச்சனைங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்போ போலீஸ் இருப்பதற்கு யார் அச்சப்படுவார்கள் அப்படின்னா சட்டவிரோதமாக ஏதாவது செய்வதற்கு யோசனை இருக்கிறவர்கள் அச்சப்படுவார்கள். அந்த இடத்தில் உங்களுக்கு ஏன் அச்சம் வருகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் தனியாக கூட்டத்தை கூட்டுறீங்க, பொதுமக்களுக்கு அங்கே வந்து பங்கு பெறாங்க அப்படின்னா அது என்னங்கிற டிரான்ஸ்பரன்சி வேண்டாமா? லா அண்ட் ஆர்டரை பார்க்குறவங்களுக்கு அங்கே ஆளே இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் போலீஸை கிளப்புறதுல தான் குறியாக இருக்கிறீங்கிறது இதுலேருந்து நமக்கு தெரிய வருதா? அனாவசிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அப்படிங்கிறது. அதனால் அமைச்சர் அவர்களை இந்துக்களின் அடிப்படை உரிமைகளை காக்கும் ரீதியில் அறநிலைத்துறை அமைச்சராக நீங்கள் முன்னின்று காப்பாற்ற வேண்டும். இதுக்கும் அவர் கேட்டதுக்கும் என்ன சம்பந்தம்? தடை இல்லையால் உங்கள் அதிகாரிகளை உடனே தடங்கல் செய்வதை நிறுத்தி பக்தர்களுக்கு ஒத்துழைக்குமாறு ஆணையிடுங்கள். நீங்க உத்தரவு போடுங்க. உங்க அதிகாரிகள் வந்து நாளைக்கு பஜனை பண்ணும்போது, இப்ப நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க, பஜனை பண்ணவே தடை விதிச்சிட்டாங்க நீங்க. ரெண்டாவது, இப்ப வரும் அங்க நாங்க பஜனை பண்ணா சைட்ல வந்து நின்று வேடிக்கை பார்க்குறாங்க, அது எங்களுக்கு பிரச்சனையா இருக்குங்கிற. ஆனா நீங்க போட்ட ட்வீட்டுங்கிறது என்னவா இருந்தது மேடம்? என்ன போட்டிருந்தீங்க? பஜனை பண்ண விடலை, பசிச்சவங்களுக்கு சோறு போட விடலை, அங்கே பாடல் பாடி ஆட விடலை, பந்தலை பிரிச்சு எறிஞ்சிருவன் மிரட்டினாங்க. எந்த இடத்துல, இந்த ஊரில், இந்த இடத்துல, இந்த கோயிலில், இந்த HRNC அதிகாரி இல்லை இந்த போலீஸ்காரர், இந்த ஏட்டை அதை பண்ணாருன்னு ஒரு வார்த்தையை உங்களால் சைட் பண்ண முடியலன்னா, நீங்கள் அதுக்கு முன்னாடி பண்ணது முழுக்க முழுக்க உள்நோக்கம் கொண்டதாக தமிழ்நாடு இங்கே இருக்கக்கூடிய அரசை மட்டும் குறுக்கி வைக்கவில்லை, தமிழர்களே ராமருக்கு எதிரானவர்கள், ராம வழிபாட்டுக்கு எதிரானவர்கள் என்கிற திட்டமிட்ட ஒரு பரப்புரையை பரப்புவதற்கு மிக அதீத உள்நோக்கத்தோடு நீங்கள் வேலை செய்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை நிர்மலா சீதாராமன் அவர்களை நோக்கி நாம் வைப்பதை தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வினாடியில் நாம் பார்க்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. இல்லை என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு உண்மையிலே உள்ளபடியே புரியல. அந்த இடத்துல தான் சேகர் பாபு அவர்கள் பேசிய அந்த வீடியோ போயிட்டு நம்ம பார்த்துட்டு வர போகிறோம். எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு முழுசாக சொல்லுங்கள், உங்களால் முடிஞ்சதை சொன்னீங்கன்னா உடனடியாக நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு அமைச்சர் சொல்கிறார். ஆனால் உங்களால் சொல்ல முடியவில்லை அப்படிங்கிறது தான் மிக மிக அபாயகரமானது. நீங்கள் முழுக்க முழுக்க ஊர் ஊராக போய் நீங்கள் மதுராந்தகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க போய் ஏரி காத்த ராமர் கோயிலில் இவங்க பெருக்கிறாங்களாம். இவ்வளோ நாள் அங்கே ஆட்களே இல்லையா என்னன்னு நமக்கு தெரியல. ஏரிகாத்த ராமரை போய் அவரை சுத்தப்படுத்த, அவருடைய அந்த பிரகாரம், அந்த கோவில் வளாகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய இடத்துக்கு இவ்வளோ நாளாக அதை வந்து பக்தர்களாக பக்தி மார்க்கமாக ஆட்கள் அவங்களுக்குள்ள பிரிச்சு செஞ்சுருக்கிறாங்க. துறை சார்ந்த அதில் ஊழியம் செய்யறதுக்கும் ஆட்கள் இருக்கிறாங்க, ஊழியர்களாக அரசு சார்பிலும் ஆட்கள் இருக்கிறார்கள், கோயில் சார்பிலும் இருக்கிறார்கள். புதுசாக ஒரு நாள் ஏதாவது ஒரு தொடர்பு தூக்கிட்டு வந்துட்டு மாற்றி மாற்றி தடுத்து விட்டு, அப்போ இவ்வளோ வருஷமாக அங்கெல்லாம் இப்போ யாரும் பெருக்கணுது இல்லையா? ஸ்வச் பாரத் அப்போ ஒழுங்காக வேலை செய்யலையா கோயிலெல்லாம்? இதெல்லாம் அப்படி இப்போ பலவிதமான கேள்விகள் நமக்கு வருகிறது. பட் அதற்கெல்லாம் நிச்சயமாக இவர்கள் பதில் சொல்ல போவதில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். திமுக கிட்டத்தட்ட காலையில் 6 மணிக்கு இந்த பேப்பர் தமிழ்நாடு முழுக்க போய் சேர்ந்துருக்குமா? இப்போ வரைக்கும் நிர்மலா சீதாராமனுக்கு தான் பதில் கொடுத்திருக்கிறார் சேகர் பாபு அவர்கள், தினமலருக்கு கொடுக்கல. அப்போ என்னவாக இருக்கிறது? ஒரு பொய் செய்தி என்பதை தாண்டி இது சமூகத்தையே ரெண்டாக பிளக்கக்கூடிய செய்தியாக இது மாறி, இது அதனுடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரிந்திருந்தால், இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற விஷயம் உங்கள் போலீஸ் இன்டெலிஜென்ஸ் இருந்திருந்தா இது காலையில் முதலமைச்சருக்கோ அல்லது சம்மந்தப்பட்ட துறை அமைச்சருக்கோ இது அது காலையிலே போயிருக்கணும்.
கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டத்திலெல்லாம் அப்படித்தான் போகும். அவர் காலையில் கிட்டத்தட்ட இந்த பேப்பர் வரக்கூடிய அந்த நேரத்தில் ரியாக்டே பண்ணிடுவார். 4, 4:30 மணிக்கெல்லாம் வந்துச்சுன்னா மொத்தமாக கட்டும் போயிடும் அப்படின்லாம் நமக்கு சொல்லுவாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட ஆட்சி நடந்த அதை பார்த்தாவது நீங்கள் கற்றுக்கொண்டிருக்க வேண்டாமா? இந்த மாநிலத்தை, மாநிலத்தினுடைய மக்களை, இது வெறுமனே திமுகவை மட்டும் வில்லிஃபை பண்ணக்கூடிய அரசியல் ரீதியாக திட்டக்கூடியதல்ல, ஒரு வன்முறையை இன்றைக்கு இந்தியா முழுக்க மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ராம விரோதிகள் என்று சொல்லி குறிவைத்து அவர்கள் தாக்கப்பட்டால் அதற்கெல்லாம் பொறுப்பை இந்த பாஜக ஏற்குமா? நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏற்பார்களா? இதற்கு மாஞ்சி மாஞ்சிக்கிட்டு வானதி அவர்கள்ல இருந்து அண்ணாமலையிலிருந்து அத்தனை பேரும் அவர்கள்ல இருந்து எல்லாரும் மாற்றி மாற்றி அறிக்கை விடுகிறாங்களே, இவர்கள் பொறுப்பேற்பார்களா? சங்கிகள் விஸ்வ இந்து பரிஷத்துல தொடங்கி அத்தனை பேரும் இருக்கிறார்கள், பொறுப்பேற்பார்களா? அப்படின்னா அதை காப்பாற்ற முடியாம போகும். அப்ப நீங்க திட்டமிட்டு சமூகத்தை இருகூறாக பிளந்து வன்முறைகளை உருவாக்கக்கூடிய தீய நோக்கத்தோடு எல்லா வேலைகளும் செய்வீர்கள் என்றால் உங்களின் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். ஆனால் அதை செய்வதற்கு எந்த விதமான ஒரு அடிப்படை விஷயங்களையும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு, திமுக அரசு ஏன் செய்யவில்லை என்கிற கேள்வி இருக்கிறது. இளைஞர் மாநாட்டை முடிச்சு நீங்கள் செய்வீங்க ஒரு வேலை அப்படின்னு கூட நீங்கள் நினைச்சிருக்கலாம். ஆனால் அதற்குள் இந்த ஃபேக் நியூஸ் இந்தியா முழுக்க போய் மதியத்துக்குள்ளேயே சேர்ந்துருச்சு. அதனுடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரிந்திருந்தால் நீங்கள் அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதற்கு நீங்களே வந்து பேசி ரியாக்ட் பண்ணணும் இல்லை, டெலிகேட் பண்ணியிருந்திருக்கலாம். குறிப்பாக பீகாரில் இங்கே வந்த பீகார் தொழிலாளர்கள் தாக்கப்பட்டார்கள் ஒரு ஃபேக் நியூஸ் ஹிந்தியில் ஒருத்தன் பரப்பி கைது பண்ணி தூக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த சம்பவம் நடக்கும்போது நம்ம உடனடியாக அங்கே ஒர்க் பண்ணோமா இல்லையா? போலீஸ் அஃபிஷியல்ஸை வச்சு ஹிந்திலே பேசி இல்லை அங்கே பாதுகாப்பாக இருக்காங்கன்னு பீகார் அந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கான சட்டம் ஏற்பாடு பண்ணி கம்யூனிகேஷன் கொடுத்தோம். அதே அங்கே இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த கம்யூனிகேஷன் அனுப்பணும். இவ்வளோ வேலை செஞ்சோம் இல்லையா? அந்த மாதிரி டெலிகேட் பண்ணக்கூடிய வேலையை செய்யணும். இந்த இடத்தில் நாம் கேட்பது உரிய சட்ட நடவடிக்கை பாய வேண்டும் அப்படிங்கிறதும், நிர்மலா சீதாராமன் இது பொய் செய்து என்று அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கக்கூடிய சூழலில் அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு அதற்கு பகிரங்கமாக மன்னிப்பை கோர வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்க ஸ்பெசிஃபிக்காக சார்ஜ் வச்சிருக்கிறீங்க ஆரம்பத்தில், பொதுப்படையா பின்னாடி சேகர் பாபு அறிக்கை விட்ட பிறகு பொதுவில் சொன்னேன் அப்படின்னா மேலே சொன்னதெல்லாம் என்ன ஆகும்? ஹிந்தியில் ட்வீட் போட்டால் நாங்கள் அதை அப்படியே ஹிந்திக்காரங்களுக்கு மட்டும் வேற ஒரு கதையை சொல்லிட்டு இந்த கோல் முட்டி விடக்கூடிய வேலையை நீங்கள் பார்க்குறீங்களாங்கிற கேள்வி இருக்கிறது. நீங்கள் வச்ச அத்தனை சார்ஜையும் ஸ்பெசிஃபிக்காக நிரூபிக்க வேண்டும், இல்லை என்றால் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இது தமிழர்களின் மீதான அவர்களுடைய பிம்பத்தை ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் அவர்கள் இந்தியா என்கிற எண்ணத்தோடிற்கே எதிரானவர்கள் என்று திட்டமிட்டு இந்துக்களுக்கு எதிரானவர்களாக தமிழர்கள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்கிற காரணத்தினால் இதற்கு உரிய ரெஸ்பான்சிபிலிட்டி அண்ட் அக்கௌண்டபிலிட்டியை மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் இது என்ன மாதிரியான விஷயங்களாக இவால்வ் ஆகிறது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.